ஐயா சாமி, சோறு இருந்தா போடுங்களேன், கேட்டு கூட திறக்க மாட்டுங்களா? இதே உக்காந்துக்கிட்டா?
குழந்தை இப்படி வா, உன் சாபத்தை நீக்கி மறுஜன்மம் கொடுக்கிறேன்.
இந்த ஜென்மமே சோறு இல்லாத திஞ்சுங்கிறான், நீ மறு ஜென்மம் கொடுக்க போறியா? நீ யார் சாமியா?
மண்டசாமி, என் புகழ் எட்டு திக்கும் பரப்பும்.
என்னடா இதா மூஞ்சில முக்காவாசி காணா, மண்டத்தா தெரியுதா?
அதான் மண்டசாமி.
சாமியா, நீ எப்படின்னா உன் சக்தியை யூஸ் பண்ணி என்ன பணக்காரன் ஆக்கி விட்டுறான்.
பார்க்கறேன் இரு ஓலைச்சுவடியில.
என்னடா இதா, ஏதோ பிளேவோட கட் பண்ண ஓலை சுடி இருந்தியா?
குழந்தாய், உன்னுடைய நாற்பத்தி மூணு வயசு இருக்கும், நீ பிச்சை தான் எடுத்துக்கொண்டிருப்பாய்.
நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் பிச்சை எடுப்புனா அப்ப நான் போய் பணக்காரன் ஆவான்?
போட்டுக்குது, அவசரப்படுற சொல்ற.
சொல்லு சொல்லு, நல்லா பார்த்து சொல்லு சாமியா, உனக்கு எதனா பிச்சை எடுத்து வாங்கி தரேன்.
கையும் கையும் சேர்ந்தா ஓசை வரும், நீ நானும் சேர்ந்தா காசும் வரும்.
நீ நானும் சேர்ந்தா காசு வருமா? ஏ சாமி, மண்ட சாமியா, என்ன சாமி பேசுற?
நீ பிச்சைக்காரன், நான் சாமி. உன்னை திட்டுவாங்க, என்னை கும்பிடுவாங்க.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் பிச்சை தானே எடுக்கிறான்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குப்பா.
சாமி இந்தாங்க சாமி, போற காரியம் வெற்றி ஆகணும் சாமி.
ஆலப்பனா நமக.
நீங்க வாழ்த்து பெரிய விஷயம் சாமி.
சென்று வா, உன் குறை தீரும்.
நன்றி சாமி.
பாத்தியா, என் இருக்கிற இடம் தேடி வந்து கொடுக்குறாங்க, உனக்கு கொடுக்க மாட்டாங்க.
நீ சொல்றதும் கரெக்டா சாமியா. இப்ப என்ன பண்ணலாம் சொல்லலாம்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.